நாங்கள் அந்த ஃபோனை கொண்டா. ஃபோனில் என்ன பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னோட வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் தாங்க லிஸ்ட் போட்டுட்ருக்கேன். அந்த ப்ராடக்ட் லிஸ்ட் போட்டுருக்க ஆப்போட நேம் வந்து buymote. நீங்கள் அதுக்கு விசிட் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட்டும் சரி ப்ரைஸும் சரி பெஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிடிச்சி போயிட்டு திரும்ப திரும்ப அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம போய் கிளிக் பண்ணி உங்களோட இதை ஸ்டார்ட் பண்ணுங்க பர்ச்சேஸை. This video sponsored by buymote.
வணக்கம்ங்க கண்ணு, நான் உங்கள் கோயம்புத்தூர் பொண்ணு. இதுதான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். நான் ஒரு மூணு மெத்தடில் வந்துட்டு மீன் குழம்பு வைப்பேன். அதில் ஃபஸ்ட்டு மெத்தட் இந்த மெத்தடு, இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி போட்டுக்கோங்க. அதோட கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் குட்டீஸுங்க நிறையா இருக்கிறாங்க. பெரியவங்களே கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க, குட்டீஸுங்களை சொல்லவா முடியும். அதனால் கருவேப்பிலை ஒரு கொத்துலேருந்து ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க தாராளமாக. அது வந்து டேஸ்ட்டை வந்து ரொம்பலாம் டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ணாது. நம்ம அப்படி அரைச்சி சேர்த்திக்கும் போது குழந்தைங்களுக்கு உள்ளே போன ஒரு ஃபீலிங்ஸ் நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா. கருவேப்பிலை எவ்வளோ சத்து இருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அப்புறம் வந்துட்டு வாணலி சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்ச கலவை இருக்குது இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுங்க. தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக வந்து சேர்த்த தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வணக்கி தான் ஊற்றிருக்கோம். அதனால் வந்து தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம மீன் போட வேண்டியதாக இருக்கும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கொதித்து சுண்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் ஒரு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துனாலே நமக்கு போதுமானது. கொத்தமல்லி தூள் மிளகாத்தூள்லாம் சேர்த்தணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குழம்பு மிளகாத்தூள்லேயே எல்லாமே மிக்சடாகி தான் இருக்கும். குழம்பும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் கிடைக்கும், உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், ரொம்ப தண்ணியாட்டெலாம் போயிடாது. அப்புறம் அதை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டேஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. ஏன்னா தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்துருக்கனால புளி தண்ணி நம்ம கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். நம்ம புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சுன்னா மீன் வந்து ரொம்ப புளிப்பாகி போயிடும். அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டேங்க. கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன். ஏன்னா முன்னாடியே போட்டுட்டேன்னா அந்த ஸ்மெல் தான் ரொம்ப அதிகமாக வரும். எனக்கு லைட்டாக மைல்டாக பச்சை மிளகா ஸ்மெல் இருந்தால் குழம்புல நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. நீங்கள் குழம்பு கொதிக்கிற பக்கமும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்துட்டு காம்பு கிள்ளிட்டு போடுங்க. அது ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இல்லை அப்படியே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அது ரொம்ப நேரம் ஊறிடுச்சுனாலும் அந்த அந்த ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அதனால் நான் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே எடுத்துருவேன் பச்சை மிளகாயை. அப்புறமா வந்துட்டு மீனை போட்டுக்கோங்க. மீன் போட்ட உடனே எப்பயும் கிண்டி விட்டுட்டே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா மீன் ஆல்ரெடி ரொம்ப சாஃப்ட்டு. இதில் நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா அது கொல கொலன்னு இருக்கிறதுக்கு சீக்கிரம் உடஞ்சி போயிடும். குழம்பும் ஒரு மாதிரி கலங்கின மாதிரி ஆகி போயிடும். அதனால் வந்துட்டு மீன் போட்டால் எப்பயும் வந்துட்டு கிண்டி விடாமல் ஒரு ரெண்டே ரெண்டு பெரட்டல் மட்டும் பெரட்டி விட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வந்துட்டு ரொம்ப குப்புன்னு மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வேர்த்து அந்த தண்ணி மறுபடியும் அதுக்குள்ளேயே தான் கொட்டும். அதனால் லைட்டாக க்ளோஸ் பண்ணியும் க்ளா லைட்டாக ஓப்பனில் இருக்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இவ்வளோதாங்க டைமு. மீனுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது. அவ்வளோதாங்க ரெடி.